அனைவருக்கும் வணக்கம். Welcome to Evergreen Guidance. NEET 2024, இந்த NEET எக்ஸாமினேஷன் May 5 நாளைக்கு குழந்தைகள் எழுதுகிற தயாராகிட்டு இருக்கீங்க, நாளைக்கு எழுத போகிறீங்க. இந்த NEET எக்ஸாமினேஷனுக்கு போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் எப்படி போகணும் அப்படிங்கிறதான் ஒரு ஷார்ட்டான வீடியோங்க. மறக்காமல் இந்த வீடியோ எல்லா மாணவர்களுக்கும் குழந்தைகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். எங்கள் சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எங்களுக்கு என்கரேஜ்மெண்ட்டாக இருக்கும். NEET எக்ஸாமினேஷன்னா என்ன சொல்கிறோம்? நேஷனல் எலிஜிபிலிட்டி கம் என்ட்ரன்ஸ் டெஸ்ட்னு சொல்கிறோம். அப்போ இந்த மெடிக்கல் அட்மிஷனுக்காக எழுதக்கூடிய இந்த எக்ஸாமினேஷனுக்கு நீங்கள் போகும்போது எப்படி போகணும் அப்படின்னா, NEET NEET அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா? நான் நம்பிக்கையுடன் எக்ஸாமினேஷன் எழுதுவேன் தைரியமாக அப்படிங்கிற ஒரு தாரக மந்திரத்தோடு நீங்கள் போங்க. நான் நம்பிக்கையுடன் எக்ஸாமினேஷன் எழுதுவேன் தைரியமாக அப்படிங்கிற ஒரு தாரக மந்திரத்தோட நீங்கள் எக்ஸாமினேஷன் எழுத போனீங்கன்னா நீங்கள் படித்த கேள்விகளுக்கு கண்டிப்பாக ஆன்சர் பண்ண முடியுங்க. மார்க்கை உள்ளே போயிட்டு நான் இவ்வளோ மார்க் வாங்கணும் அவ்வளோ மார்க் வாங்கணும்ல எய்ம் பண்ணி உள்ளே உட்காந்துட்டு கன்ஃபியூஸ் பண்ணிகிட்டு இருக்காதீங்க. அது நம்ம எக்ஸாமினேஷனை நல்ல முறையாக எழுதணும், தைரியமாக எழுதணும் அப்படிங்கிறதான் உங்களுடைய குறிக்கோளாக இருக்கணுங்க. எங்கள் சேனல் சார்பாகவும் என் குடும்பத்தின் சார்பாகவும் எனது சார்பாகவும் நாளைக்கு எழுதக்கூடிய எல்லா குழந்தைகளுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். நீங்கள் நம்பிக்கையோடு எக்ஸாம் எழுதுங்க, நல்ல முறையில் எக்ஸாம் எழுதுங்க, தைரியமாக எக்ஸாம் எழுதுங்க, பதட்டம் இல்லாமல் எக்ஸாம் எழுதுங்க, பயம் இல்லாமல் எக்ஸாம் எழுதுங்க. கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்க்கிற மார்க் கண்டிப்பாக கிடைக்கணும், கடவுளை வேண்டிக்கிறோம். மீண்டும் ஒரு முறை எனது சார்பாகவும் எனது சேனல் சார்பாகவும் என் குடும்பத்தின் சார்பாகவும் எழுதக்கூடிய குழந்தைகளுக்கும் அதுக்கு ஆதரவாக இருக்க பெற்றோர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு கடவுளை வேண்டிக்கிறோம். நீங்கள் எல்லாரும் நல்லா எழுதணும் அப்படிங்கிறதா நம்மளுடைய வேண்டுகோள். மீண்டும் ஒரு நல்ல பதிவுடன் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.